நம்ம Thangamani.
அடேப்பா, Thangamani வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு Thangamani தானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
இனிய காலை வணக்கம் Thangamani, எப்படி இருக்கீங்க?
ஹலோ அண்ணே, அன்பான காலை நேர வணக்கம். கொஞ்சம் மழையா இருக்கிறபடினால ஒரே கஷ்டமா இருக்குண்ணே.
தும்மலு விக்கலு இருமலு எல்லாம் அப்படியே வந்து தான் இருக்கும்.
தும்மல் சளி வரும், விக்கல் வராது.
வாழ்க்கைன்றது அப்படிதான். சரி சரி, நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
ஓகே, நீங்க சுகமா இருக்கிறீங்களோ? எப்படி போகுது இந்த நாட்டு நிலைமைகள்?
நாட்டு நிலைமைகள், எலெக்ஷன், இந்த பரப்புரைகள், பிரச்சாரங்கள் எல்லாம் நேற்றைய தினத்தோட முடிஞ்சுதானே.
ஓமோம்.
இன்னைக்கு கொஞ்சம் மக்கள் ஃப்ரீயா இருந்து சிந்தித்து வாக்களிக்கிறதுக்கு நாங்கள் ரெடி ஆகிறோம்.
ஓகே, நல்லா சரியா சிந்திச்சு செயற்படுவீங்களோ?
சிந்திச்சு செயற்படுவோம் என்று சொல்லித்தான் நாங்க நினைக்கிறோம்.
ஓகே மக்களே, மக்களுக்கு மக்களே, நீங்க சரியான முடிவை எடுத்துக்கொள்ளுங்க.
ஆனா செயற்படுறது இல்லையே நம்ம மக்கள்.
நிறைய கதை கேள்வி, அதுக்கப்புறம் என்னையும் பிடிச்சு போட்டுருவாங்க உள்ள. வீரகேசரி பத்திரிகை பக்கம் போவோம். என்ன, 22ஆம் தேதியிலிருந்து புதிய பாதையில் பயணிப்போம், தனியார் கடன் வழங்குனர்களோடு இணக்கம் எட்டப்படும் ஜனாதிபதி ரணில் அறிவிப்பு.
ம் ம்
ஐயா வந்து முடிவெடுத்துட்டார், நான் தான் ஜனாதிபதி, நான் செய்ய வேண்டிய வேலையை இப்பயே ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் அவரோட பாட்டில் வேலைகளை நடத்தி கொண்டு
ம் ஓ, இன்னைக்கு ஒரு மீட்டிங் இருக்கா வேணா? ம் ம் ம்
சகல பிரச்சனைகளுக்கும் நமது அரசாங்கத்தில் தீர்வு sajith premadasa சூளுரை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
ஓகே, நம்பிக்கையில்லா நம்பிக்கையினை பாதுகாப்போம் அனுரகுமார திசாநாயக்க உறுதியாம் என்ன.
ம் ம்
ஓகே, ஜனாதிபதி எதிர்கட்சி தலைவர் பதவிகளுக்காக நாமல் சஜித் கூட்டணி, ராஜபக்சக்களை பாதுகாப்பதற்காக சஜித் வாக்குறுதி ராஜித சேனாரத்ன சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
இன்னும் முடியல பிரச்சனை. தேர்தலின் பின் வன்முறைகள் ஏற்படக்கூடிய சாத்தியம், கண்காணிப்பு நிலையம் எச்சரிக்கை. நாடு சும்மா இருந்தாலும் இந்த நிலையம் அந்த நிலையம் என்று சொல்லி இருக்கிற எல்லாம் கிண்டி விட்டு அடிபடாம இருக்கிறதுக்கு ஐடியா கொடுத்து விட்டுருவாங்க.
ம் ஐடியா கொடுப்பாங்க, அது சரிதான்.
ஓகே, எவ்வாறு வாக்களிப்பது தேர்தல் ஆணைக்குழு விளக்கம் என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
அரியணை திறனுக்கு எம்மால் அச்சுறுத்தல் என்ற கடிதம் தேர்தல் விதியை மீறுகிறது.
ம்
ரணிலோடு பொது வேட்பாளருக்கு தொடர்பு என்கிறார் சுமந்திரன் எம்பி.
ம் ம்
நல்லா இருக்குது. 22 மாவட்டங்களில் ரணில் முன்னிலையில் இருக்கிறார் அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த சொல்லி இருக்கிறார்.
ஓகே.
சுமந்திரனால் ஆபத்து இல்லை ஜனாதிபதி வேட்பாளர் அரியணை திறன் சொல்லி இருக்கிறார்.
ம்
விருப்பு வாக்களிப்பு தொடர்பில் மக்கள் மத்தியில் குழப்பங்கள், சர்வதேச கண்காணிப்பாளர்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கரிசனையாம் என்ன.
ம்
இனம் மதம் பற்றி எவருமே பேசவில்லை, அது ஒரு வெற்றியாகும் என்கிறார் அலி சப்ரி.
ம் ம்
ஓகே, ஏன் பேசல? நேற்று தான் பேசியிருந்தவர் அனுரகுமார திசாநாயக்க.
ஓம்.
இன மத பிரிவு பாகுபாடு இல்லாத ஒரு அரசாங்கத்தை கட்டி எழுப்புறா என்னோட வாங்க உண்டு.
ம்
அப்ப அது என்ன, இன மதத்தை வந்து டாஸ்கா வச்சு தானே செய்கிறார்.
அதுதானே என்ன? ம் ம்
ஓகே, அலி சப்ரி எங்க இருந்து ஜோதிரியா? உயர்ஸ்தானிகர் அலுவலகத்திற்கு வழங்கப்பட்ட ஆணையை நீடியுங்கள், இணை அனுசரணை நாடுகளில் முதல் வரைவில் வலியுறுத்தல் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ஓகே.
வீரகேசரி பத்திரிகை செய்திகளாக அது இருக்கிற நேரம் தினக்குரல் பத்திரிகை என்ன சொல்லுது என்றால், வங்குரோத்து நிலைக்கு இன்றுடன் முடிவு கிட்டும், 21 முதல் புதிய பயணத்திற்கு தயாராகுங்கள் ஜனாதிபதி ரணில் அறிவிப்பு.
ம் என்ன சொல்லுது?
இன்றைய தினம் நடக்கின்ற கூட்டத்திலிருந்து அது வெளிப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றார்.
ஓகே, 20 லட்சம் மேலதிக வாக்குகளால் வெற்றி, எதிர்கட்சி தலைவர் சஜித் நம்பிக்கை.
ஓகே.
இப்படி எல்லாம் கழிச்சிட்டு தோத்து போனா பிறகு எந்த மூஞ்சியை வச்சுக்கொண்டு எங்க போகலாம் சொல்லுங்க?
பழகி போனதானே, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதாவது அவரை சொல்லல, எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் சொல்றேன்.
ஓகே, கவுண்டர் is coming.
ஆ
நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம். ஜனாதிபதி வேட்பாளர் அனுர எல்லாம் 4 பேருமே கிட்டத்தட்ட 39 பேருமே வெற்றி பெற்ற மாதிரி தான் கதைக்கிறீங்க.
ம் ம்
எங்களுக்கு தெரியல. அரியணைத்திறனுக்கு போலீஸ் பாதுகாப்பு 9 பேரில் இருவரையே ஏற்றார். 9 பேர் தாரம் என்று சொல்லி இருக்கிறோம்.
ஓகே.
ஆனா இல்ல இல்ல, எனக்கு 2 பேர் போதும்.
ம்
அந்த 2 பேரும் வந்து அசகாய சூரர்களாக என்னை வந்து எல்லா தாக்குதல்களிலிருந்தும் பாதுகாத்துக் கொள்வார்கள் அப்படி என்று அரியணைத்திறன் சொல்லி இருக்கிறார்.
ம் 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 சரி.
கிழக்கை தலைவர்கள் ஒருபோதும் கைவிடவில்லை, நல்லூர் கூட்டத்தில் பொது வேட்பாளர் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
ஓகே, சூப்பர். 50% வாக்குகள் எவருக்கும் கிடைக்காது, குறைந்தது 53 லட்சம் வாக்குகளை கிடைக்கும் இப்படி என்றும் ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ஆ ம்
ரணில் சஜித் அனுரவுக்கு தமிழர் எவ்வாறு வாக்களிக்க முடியும்? விக்னேஸ்வரன் எம்பி கேள்வி.
ம்
எங்களை தமிழரை பற்றி நீங்க தெரியாம கதைச்சு கொண்டிருக்கிறீங்களா ஐயா?
ம்
சரியா? எத்தனை தமிழர்கள் எதிரெதிராக நிற்கிறார்கள்? பொது வேட்பாளரின் ஆதரவால் சுமந்திரன் பதற்றத்தில் உயிராபத்து அவருக்கு மட்டுமா? விக்கி கேள்வியாம்.
ம் ம்
தாவுவது தலைவர்களே, மக்கள் எம்முடனேயே, மொட்டிலிருந்து விலகியோருக்கு இனி இடமே இல்லை, நாமல் ராஜபக்ச சொல்லிட்டார்.
ம் ம்
புலமைப்பரிசில் பரீட்சை விவகாரம் அநீதி ஏற்படாதவாறு தீர்மானம் எடுப்போம். நேற்றைய தினம் என்ன இந்த எக்ஸாம் கேள்விகள் எல்லாம் ரிலீஸ் ஆகினபடியினால, லீக் ஆகினபடியினால பெற்றோர்கள் வந்து பரீட்சைகள் திணைக்களத்துக்கு முன்பாக போயிருந்து கொஞ்சம் கூடி ஆர்ப்பாட்டங்கள் செய்திருக்கணும்.
ம் ஆர்ப்பாட்டம். ம் ம் ம்
ஆனா கல்வி அமைச்சால சொல்லப்பட்டிருக்குது, நாங்கள் அந்த 3 கேள்விகளை நீக்கிறோம்.
ம்
ஆனா இல்லை, அப்படி நீக்கினாலும் அது எங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்கின்ற அநீதி என்று சொல்லி பெற்றோர்கள் குழம்பினோம்.
இப்போ உண்மையிலேயே ஈஸியா அந்த 3 கேள்விகளுக்கு தான் மாணவர்கள் விடை கொடுத்திருந்தாங்கன்னு சொன்னா அந்த பிள்ளைகள் பாவம் தானே. ம்
உண்மைதான் உண்மைதான். தேர்தல் முடிந்த பின்னர் வன்முறைகள் வெடிக்கலாம், கண்காணிப்பு குழு எச்சரிக்கை என்ற செய்தி இதிலேயும் வந்திருக்கு.
ம் ம்
தமிழன் அப்படி ஒரு தடவை புரட்டினம் என்றால் பொன்னான எதிர்காலத்தை நட்சத்திரம் பிரதிபலிக்கும், மக்கள் சரியான தீர்மானத்தை எடுக்க கோருகிறார் திலீத்.
ம் ம் ம்
இடையில இவர் வேற. மேலதிக வாக்குகளால் வெற்றி பெறவும் எதிர்கட்சி தலைவர் சஜித் சொன்ன செய்தி வந்திருக்கு. திட்டங்கள் இருந்தாலே நாட்டை பொறுப்பேற்கவில்லை மாத்திரைகள் ரணில் வந்து கேள்வி கேட்டிருக்கிறார்.
ம் ம்
எமது வெற்றியை தடுக்க சூழ்ச்சி, இறுதி நாள் கூட்டத்தில் அனுர சுட்டி காட்டாம தமிழ் பொது வேட்பாளரை துரோகத்துக்கான பதிலடி, பிரச்சனைகளுக்கான தீர்வு இம்முறை கிடைக்கும் என்கிறார் அரியநேத்திரன்.
ம் ம் ம்
தேர்தல் குறித்து அமெரிக்கா எச்சரிக்கை, தேர்தல் பிரசாரங்கள் நிறைவு, அமைதி காலம் அமுல் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறேன்.
ம்
அண்ணா, இண்டையில இருந்து 21ஆம் தேதி வரைக்கும் அண்ணா அமைதி காலம் என்று சொல்லி தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிச்சிருக்கு.
ம் அதாவது இன்றைய தினம் நாள் முழுக்க, நாளைய தினம் நாள் முழுக்க இருக்கிறது. எனவே சிந்தித்து 21ஆம் தேதி போய் வாக்கு போடுங்க.
வினோ எம்பி ரணிலுக்கு ஆதரவு என்று சொல்லி ஒரு செய்தியோடும் தேர்தலின் பின் நாட்டில் வன்முறை அந்த எச்சரிக்கை செய்தியும் வந்திருக்கின்றன.
ஆஹா.
அடுத்து தினகரன் பத்திரிகை பக்கம் போனால் அடுத்த தவணைக்கான பணத்தை வழங்குவதற்காக IMF பிரதிநிதிகள் 2 வாரங்களில் இலங்கை வருவர் ஜனாதிபதி சொல்லிட்டார்.
ம் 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 ஆ
ஓகே, IGPக்கு எதிரான தடை உத்தரவு நீக்க கோரும் மனு நிராகரிப்பு, விசாரணைக்கு எடுக்காமலேயே நீதிமன்றம் தீர்மானம்.
ம்
ஓகே, தேர்தலை நடத்த கோரி பங்களாதேஷில் ஆர்ப்பாட்டம்.
ம்
இந்திய கடல் எல்லைக்குள் அத்துமீறல், யாழ் மீனவர்கள் மூவர் ராமேஸ்வரத்தில் கைது.
ம்
ஆனால் இந்திய மீனவர்கள் 30 பேரை வந்து இலங்கை ராணுவம் கைது செய்ததுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி கொந்தளித்து விட்டார்.
ம்
சரியா? ஓகே, இப்படியும் போகுது அப்படியும் போகுது.
ம்
அமெரிக்க டாலரின் பெறுமதியில் உயர்வு, விற்பனை விலை 307 பதிவாமன்.
ம்
வாக்காளர் அட்டைகள் கிடைக்கவில்லையா? அஞ்சல் நிலையங்களில் பெறுமாறு அறிவுறுத்தலாம்.
ஓ, அப்படி கிடைக்காட்டியும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் தாமதமாகும் தான். ஆனாலும் உங்களுடைய ஆள் அடையாளங்களை உறுதிப்படுத்தி நீங்கள் ஓட் பண்ணலாம்.
அப்படியா?
ஆமாம், ஓட்டர்ஸ் அதாவது ஓட் கார்டு கிடைக்கலன்னு சொல்லி போகாமல் விட்டுறாதீங்க. போங்க. ஆனால் போனால் கொஞ்சம் நேரம் எடுக்கும். அவங்க நீ எல்லா பேரையும் செக் பண்ணி பார்த்து கஷ்டம் தானே.
ஓகே ஓகே.
ம் ம்
வாக்காளர் அட்டைகளை இணைய வழியில் பெற வசதி தேர்தல் ஆணைக்குழுவினால் அறிமுகம் என்ற செய்தியும், ஐடி மூலம் $5 பில்லியன் திட்டம் ஈட்டும் திட்டம் என்னிடம் வேட்பாளர் அனுரகுமார சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
நிறைவேற்ற முடியாத வாக்குறுதி எதுவும் என்னிடம் இல்லை, ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ சொன்னதெல்லாம் செஞ்சிருந்தால் நாடு இன்றைக்கு இப்படி ஒரு தேர்தலை சந்திச்சிருக்காது.
ஓகே. ம் ம் ம்
39 பேர் கலந்து கொள்கின்ற ஒரு அருமையான குழு தேர்தல்.
ம்
ஓகே, நீங்கள் எல்லாருமே கடந்த காலங்களிலேயும் விட்ட பிழைகள் இப்போது உங்கள் முன் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது.
ம்
விஸ்வரூபம் எல்லாம் இப்ப புஷ்பானமா போகுது.
அதுதான்.
சரியா? நாடு இப்படியாக போய்கொண்டிருக்கிற பேப்பர் செய்திகள் எல்லாம் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சொல்லி இருக்குது.
ம்
எனவே பக்குவமாக பவித்திரமாக அருமையாக சிந்தித்து நீங்கள் சரியான வாக்குகளை சரியானவர்களுக்கு இட்டு நல்ல வளமான நாட்டை வந்து எங்களுக்கு கொடுக்கணும் என்று சொல்லி சகல இலங்கை வாழ் மக்களையும் கேட்டுக்கொண்டு தங்கமணி போயிட்டு வரேன். நாளைக்கு வந்து உங்களை நான் இன்னும் நிறைய அதிரடி திருப்பங்களோடு சந்திக்கிறேன்.
ஆமாம், அதாவது உங்களுக்கு அந்த ஓட் கார்டு தேர்தல் வாக்களிப்பதற்கு முதல்ல உங்களுக்கு தபால் வாக்காளர் அட்டை கிடைக்கலன்னு சொன்னால் உங்களுடைய அட்டை பற்றிய விவரங்கள் அல்லது உங்களுக்கு எங்கே அந்த வாக் போலிங் ஸ்டேஷன் இருக்கு என்றதெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு www.eservices.elections.gov.lk என்கின்ற தேர்தல்களுடைய ஆணைக்குழுவினுடைய அந்த வெப்சைட்டுக்கு போங்க.
ஓ, வாக்காளர் அட்டை. ஓ
ஓகே, eservices.elections.gov.lk போயிட்டு உங்களுடைய ஐடென்டி கார்டு நம்பர் அடிச்சிங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து சேரும்.
ஓகே, எல்லாம் வரும். அதை வேணும்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொண்டு எலெக்ஷன் பூத்துக்கு போய் காட்டிட்டு போட்டுட்டு வாங்கோ.
அப்படி செய்யலாம்.
ஓகே, நாடு வந்து டிஜிட்டலைஸ்ட் ஆகி கொண்டு இருக்குது.
இன்னும் கொஞ்ச நாள்ல டிஜிட்டல் எலெக்ஷன்ல ஓட் போற நிலைமையும் வரப்போகுதான்.
அதனால வேண்டாம். ரெண்டு வார்த்தை பெருமையாக சொன்னா எக்ஸ்ட்ராவா போயிட்டீங்க. ஓகே, மீண்டும் நாளைக்கு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.